அண்ணாச்சி, தனுசு வீட்டுக்கு பார்த்தாச்சு, அதனோட ரகசியம். அடுத்ததா மகர வீட்டின் ரகசியம்.
எனக்கு இறுதி வரைக்கும் ஜீவனத்துக்கு குறையில்லாமல் இருக்குமா, நான் 10 பேருக்கு சோறு போடுவேனா, இல்லை நான் ஒரு ஆள்கிட்ட கையேந்துவேனா அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த மகரம். பொது வாழ்க்கையில் நிறைய பேர் அரசாங்க அரசியலில் போகும்போது மகரத்தை பார்க்க. அப்போ இந்த வீடு என்ன சொல்லுது அப்படின்னா ஜீவனம்.
இப்போ மகரத்தில் சூரியன் இருந்தார்,
இவங்க செய்யக்கூடிய தொழில் பிரபல்யமாக இருக்கும்.
மகரத்தில் சந்திரன் இருந்தார், நிச்சயம்.
மகரத்தில் சந்திரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நிறைய டீச்சர்ஸ், போலீஸ்,
மகரத்தில் செவ்வாய் இருந்தார்,
இவங்க வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையை சந்திச்சு உயர வந்தேன்னு சொன்னாலும் மகர செவ்வாய். தொழில் சார்ந்த வழக்கு, தொழில் சார்ந்த டென்ஷன் இருக்கும்.
மகரத்தில் புதன் இருந்தார், மகரத்தில் குரு இருந்தார் அண்ணாச்சி,
மகரத்தில் குரு இருந்தால் நீச்சம்னு நம்ம சொல்லுவோம். அது என்னன்னா,
மகரத்தில் சுக்கிரன் இருந்தார்,
ஆனால் மன வாழ்க்கைங்கிற விஷயத்தில் இவங்க கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும்.
மகரத்தில் சனி இருந்தால் அண்ணாச்சி.
மகரத்தில் சனி இருப்பவர்கள் என்றைக்குமே
பத்தில் ராகு இருந்தால் பணம் பறந்து வரும்பாங்க. மகரத்தில் ராகு என்ன செய்யணும்?
விளையாட்டில் ஆர்வமானவங்களாக இருப்பாங்க நிறைய பேர். இவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும். இவங்க வர்க்கங்களில் வம்சங்களில் யாருக்காவது.
மகரத்தில் கேது இருந்தால் சுகமே சொல்ல அண்ணாச்சி.
ஐயா வணக்கம்,
அண்ணாச்சி, தனுசு வீட்டுக்கு பார்த்தாச்சு, அதனோட ரகசியம். அடுத்ததா மகர வீட்டின் ரகசியம் சொல்லுங்க அண்ணாச்சி.
ரொம்ப சந்தோஷம். மகரம் அப்படின்னா பாருங்கள், இப்போ 1வதுலேருந்து 10 வரைக்கும் வந்துட்டோம்.
ம்
நல்லா பார்த்துக்குங்க. இது நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி அப்படின்னு பிரிச்சுக்கிட்டே வருவாங்க. அது மாதிரி இப்போ தனுசு பார்க்கும்போது அது நெருப்பை சேர்ந்தது.
ம்
இது வந்து நிலமும் நீரும் கலந்தது
ஆமாம், மகரம் அண்ணாச்சி.
மகரம்.
ஆ
அப்போ பாதி நீர் பாதி நிலம்னு சொல்லுவாங்க. நிலமும் நீரும் கலந்ததுன்னு சொல்கிறது உண்டு. இப்போ நிலராசியில் ரிஷப நிலராசி சதுப்பு நிலம்னு சொல்லுவாங்க.
ம்
நல்லா பார்த்துக்கோங்க. பாதி நீர் பாதி நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள் நில ராசிகள் அப்படிங்கிறதுல இந்த நில யோகம், எனக்கு பூமி யோகங்கள் அப்படிங்கிறதுல இந்த மகர வீட்டையும் நம்ம பார்க்கணும்.
ம் ம் மகர வீட்டையும் பார்க்கணும்.
என்ன பார்க்கணும்? மகர வீட்டையும் நிச்சயமாக நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அதில் உண்டு. கன்னி வீட்டையும் ஏன் பார்க்கணும்? அது விவசாய நிலங்கள்ங்கிறோம், அது நில இதுக்கும் பார்க்கணும்.
ம்
3 வீடுமே நீங்கள் இதை பார்க்கணும். இப்போ ஏன் அதை சொல்லுறோம் அப்படின்னா, அது ஆரம்பத்தில் பூமி யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ரிஷபமும் கன்னியும். பிற்பகுதியில் எனக்கு ரொம்ப தாமதமாக எனக்கு ஒரு நிலயோகம் அமைஞ்சிச்சு அப்படின்னா அது கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா உங்களுக்கு மகரம்.
ம்
ரைட்டா? இப்போ இது ஜீவனம். எனக்கு இறுதி வரைக்கும் ஜீவனத்துக்கு குறையில்லாமல் இருக்குமா, நான் 10 பேருக்கு சோறு போடுவேனா, இல்லை நான் ஒரு ஆள்கிட்ட கையேந்துவேனா அப்படின்னு பார்க்கறதுக்கு இங்கே மகரம்.
ம்
இது அதான் ஜீவனஸ்தானம்னா கர்மஸ்தானம்.
இது மகரம் வந்து கர்மம்னா ஏன் 10 ஏன் இந்த கர்மத்தை சொல்கிறோம்னா, உனக்கு கொல்லி போட பிள்ளை இருக்கா, அல்லது குழந்தை இருந்து கொல்லி போட வருமா,
ஓ! காலபுருஷனுக்கு 10. ம்.
நீ மற்றவங்களுக்கு எதுவும் கொல்லி போடுவியா அப்படின்னு இந்த கர்ம புத்திரர்களை சொல்லக்கூடிய இடம் மகரத்தை பார்க்கறது உண்டு. இந்த மகரம் வந்து சரம். சரம்னா பயணம் பண்ணுறது, இடம் மாதிரி புகழடைகிறது, பயணம் பண்ணுறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் ராஜ்யத்தை பண்ணுறதும் இதுதான்.
ம்.
நான் ஊர் மாதிரி படிக்கட்டுமா, ஊர் மாதிரி இன்னொரு இந்த ஊர்லேயும் எனக்கு தொழில், இன்னொரு ஊர்லேயும் ஒரு தொழில், பிறந்த இடத்துல எனக்கு சொத்து உண்டு, வெளியூர்லேயும் உண்டா மகரம். புரியுதா? இது வந்து ராசியில் வந்து என்னென்னா சரம்.
புரியுது அண்ணாச்சி. ம்.
நல்லா பார்த்துக்குங்க. அது மாதிரி பாதி நீர் பாதி நிலம்னு சொல்லுவோம். இந்த வீட்டுக்கு அப்படி ஒரு சில சிறப்புகள்லாம் இருக்குது.
ம்.
முன்னோரு இறந்தவங்களுக்கு தவசம் தர்ப்பணம் கரெக்டாக கொடுப்போமானாலும் மகரத்தை பார்க்கணும்.
ம்.
நான் தவசம் கொடுப்போமா, தர்ப்பணம் கொடுப்போமா, அதை நான் சரியாக கொடுத்துருவேனா அப்படின்னு. எங்கள் அப்பா செஞ்சதே நான் செய்யலாமா, எங்கள் தந்தை வழி ஆதாயம் உண்டா, அப்பா சம்பாரிச்சது எனக்கு அனுபவிப்பேனா அப்படின்னாலும் நீங்கள் மகரத்தை பார்க்கணும். பொது வாழ்க்கையில் நிறைய பேர் அரசாங்க அரசியலில் போகும்போது மகரத்தை பார்க்கணும்.
ம்.
நான் அரசியல் ஈடுபாடு வருமா அப்படின்னு மகரம். இந்த தொழில் மூலம் எனக்கு வந்து ஒரு கௌரவம் புகழ் கிடைக்குமா? சிலர் வந்து இந்த ஹோட்டல்காருன்னு பேர் சொல்லி சொல்லுவாங்க, இந்த ஜவுளி கடைக்காருன்னு பேர் சொல்லி சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு அந்த தொழிலை சொல்லி அவருடைய பேர் வெளியில் வரும்.
ம். ம்.
அப்போ அந்த தொழில் அந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்குமா?
ம்.
நான் கொஞ்ச நாள் லேபராக இருந்து அப்புறம் தொழில் பண்ணுவேனா? நான் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறேன், நான் ஓய்வான பிறகு எனக்கு ஒரு வருமானம் வருமா?
ம்.
என் பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் எனக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குமா? இத்தனையும் மகரத்தை பார்க்கணும்.
சூப்பர். ம்.
மகரம் ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லாது.
ம்.
எப்படி
ஒரு விஷயத்த மட்டும் சொல்லாது.
சொல்லாது, எவ்வளவுமே சொல்லும்.
ம்.
நான் தொழில் சங்கத்துக்கு தலைமை தாங்குவேனா? தொழில் சங்கத்தில் தலைமை, தொழிலில் பொறுப்பு கேட்கறது, அதுவும் இங்கே என்னது 10ஆம் இடம், அந்த மகர வீடு.
ம். மகரம். ம்.
நான் இதை செஞ்சிருவேனா? மகரத்தில் ஒரு கிரகம் இருந்து ஒருவர் இடம் ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா ரெக்கார்டை சரி பண்ணி வாங்கணும்.
ம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரெக்கார்டு நல்லா பார்க்கணும். ஏன்னா அந்த ஒரு அடி பிரச்சனை வந்துடும். ஏன்னா அங்கே தான் திருவோணம் இருக்குது.
ஆமா. ம். புரியுது.
ஆமாம், ஒரு அடி அங்கே மேலே கீழே இழந்து மூணாவது அடி எனக்கு இடம் இல்லை. நிறைய பேர் பாருங்கள், எங்கள் அப்பா வழி இடத்துல ஒரு அடி ஒரு அங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு இந்த ஒரு ரெக்கார்டுக்கும் அதுக்கும் பிரச்சனை வந்துட்டே இருக்கும்,
ம். இல்லாட்டி பொது முதல் பிரச்சனை கூட வரும்.
வந்துடும்.
ம்.
அதை வந்து நீங்கள் மகரத்தை பார்த்து தான் தெரியணும்.
சூப்பர். ம்.
அந்த மகர வீட்டுக்கு அவ்வளோ ஒரு மவுஸ் இருக்குது.
ம்.
அப்போ இந்த வீடு என்ன சொல்லுது அப்படின்னா, ஜீவனம் இவர் கடைசி வரைக்கும் எப்படி இருக்கும், இவர் தவசம் தர்ப்பணமெல்லாம் முன்னோர் கொடுத்துருவாரா, முன்னோர் ஆசி இருக்கா? எங்கள் தாத்தா எங்கள் அப்பா இருந்தார் தவசம் கொடுக்கேன், தாத்தா இருந்தார் அவரை வழிபடுறேன்
அவங்க தாத்தாவோட சமாதி கூட ஒரு சில சமயங்கள்ல வச்சிருப்பாங்க.
வச்சுருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த தவசம் தர்ப்பணங்களை கரெக்டாக கொடுக்குறானா?
அப்படிங்கிறதையும் இந்த இடம் பார்க்கும்.
ம்.
எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு மகரம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீன், அதோட முடிஞ்சிடும்.
அருமை.
கடைசி உங்களுடைய ஒரு ராசி தள்ள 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 உங்களுடைய பேக் லைஃப் என்னங்கிறது தெரிஞ்சு பாருங்க. அங்கே தான் செவ்வாய் உச்சமாகிற வீடு, அங்கே தான் உச்சமாகிற வீடு.
செவ்வாய் உச்சமாகுது. ம்.
சிலர் பாருங்க வேலை பார்த்துக்கிட்டே தொழில் பண்ணுவாங்க,
ம்.
வேலை பார்த்துக்கிட்டே தொழில் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்க, நல்ல ஜாப்ல இருந்து அதை தூக்கி போட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு பிஸ்னஸ்க்கு வந்துடுவாங்க.
ம்.
சிலர் வந்து அவங்களுடைய பதவி சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடு உத்தியோகத்தில் இருந்தாலும் கூட அந்த தன்மையை சொல்லும்.
ம். ம். ம்.
நல்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஜாப். அன்னதானம் சிலர் பண்ணுவாங்க, அந்த தர்ம சிந்தனையும் இந்த இடம் சொல்லும்.
ம்.
இருக்கிறதுலே 9-10 யோகம் தான் பெரிய யோகம்ன்றது
ஆமாம் ஆமாம்.
பார்த்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு 9ஆம் இடம் நல்லா இருக்கணும், 10ஆம் இடம் இருக்கணும், தனுசு நல்லா இருக்கணும். அதனால தான் தனுசுலையும் மகரத்துலையும் அடுத்தடுத்து கிரகம் இருந்தாலே வந்து அது தர்மகர்மாதி யோகம். அது வந்து அவங்களுக்கு உயர்ந்தது. எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், தனுசுலையும் இருக்கணும், மகரத்துலையும் இருக்கணும்.
ம்.
அப்படியெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. நீங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், நிறைய நான் பார்க்கும்போதே சொல்லுவேன், அடுத்தடுத்து இந்த கிரகம் இருக்குனே அப்படி.
ம். தர்ம கர்மாதிபதி யோகம். ம்.
ஆமாம், குரு வீட்லேயும் செவ்வாய் வீட்லேயும் இருக்கும் கிரகம் இருந்தால் குருமங்கள யோகம் போல் வேலை செய்யும்.
ம். ஆமாம்.
தனுசுலையும் மகரத்தில் இருந்தால் தர்மகர்மாதி யோகம் போல் வேலை செய்யும். இதெல்லாம் சரியாக இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி. ம்.
இது சில யோகங்கள் நேரடியாக தரும், சில யோகங்கள் மறைமுகமாக தரும்.
மறைமுகமாக கொடுக்கும். ஆமாம். ம்.
நம்ம எப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம், அந்த யோகம் மறைஞ்சிருந்து. ஜோதிடமே மறைபொருள் தானே, ஜோதிடமே மறைபொருள் தான்.
ம். மறைபொருள் தான்.
அப்போ மகரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நில யோகங்கள், உங்களுடைய ஜீவனம் எப்படி இருக்குது, சமுதாயத்தில் நம்ம நல்ல ஒரு பப்ளிசிட்டியாக இருப்போமாங்கிறத பார்க்குறதுக்கு இது பயன்படும்.
ம்.
முன்னோர் ஆசீர்வாதம் நமக்கு இருக்கா, முன்னோர் கடமையை கரெக்டாக செய்கிறோமாங்கிறதையும் இது பயன்படும்.
ம். ஓகே அண்ணாச்சி. ஓகே. இப்போ நிச்சயமா அண்ணாச்சி.
கரெக்டா?
இப்போ மகரத்தில் சூரியன் இருந்தார்.
இப்போ மகர வீட்டில் ஒரு ஆளுக்கு சூரியன் இருக்குன்னு வைங்க, இவங்க செய்யக்கூடிய தொழில் பிரபல்யமாக இருக்கும்.
ம்.
வேலையில் இருந்தாலும் அந்த நிறுவனத்தை சொன்னால் டக்குன்னு தெரியும்.
ம்.
இங்கேயும் அப்பா தாத்தா குலத்தொழில் செய்யலாமா, என் மாவட்ட தொழில் செய்யலாமா? செய்யலாம்.
ம்.
எங்கள் டிஸ்ட்ரிக்ட் தொழில் செய்யலாம், மாவட்ட தொழில் செய்யலாம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த இடம் ஒரு இடத்துல கோயில் இருக்கும், அல்லது கோயில் பக்கத்தில் குடியிருக்கவங்களும் உண்டு.
ம்.
இந்த மகர வீட்டில் இவங்களுக்கு என்னைக்கு ஒரு சொந்தமாக ஒரு பூமி அமையுதோ அன்னையிலேருந்து உங்களுக்கு ஃபேமஸ் ஆயிடுவாங்க.
ம்.
ஆனால் இடம் பூமி வாங்கினா கவனமாக வாங்கணும். கோயில் இடத்தை பராமரிக்கிறது மகரத்தில் சூரியன்,
ம்.
அரசாங்க இடத்துல குடியிருக்கிறதுக்கு மகரத்தில் சூரியன் ஓகே. ஆனால் இவங்க தொழில் மூலம் என்ன செஞ்சிருவாங்க, வெளியே வந்துடுவாங்க.
ம்.
பப்ளிசிட்டி.
மகரத்தில் சந்திரன் இருந்தார்.
மகரத்தில் சந்திரன் இருந்தா மகர ராசி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த மகரத்தில் கிரகம் இருந்தால் தகரமும் தங்கமாகும் இருக்கேன்.
ம்.
இந்த மகர ராசி அப்படின்னாலே இங்கே நிறைய பார்த்துக்கங்கண்ணாச்சி, இவங்க ஒரு இடத்துல பிறந்து வளர்ந்து இன்னொரு இடத்துல போய் புகழடையக்கூடியவங்க. பிறந்த இடத்துலையும் சொத்துக்கள் இருக்கும், இன்னொரு இடத்துலையும் சொத்துக்கள் இருக்கும்னா அந்த மகரத்துக்கு ஓகேங்களா?
ம்.
மகரத்துக்கு ஆமாம் இருக்கலாம்.
இருக்கும் கண்டிப்பா. ம்.
இவங்க ஜீவனத்துக்காக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்,
ம். ம்.
தொழில் சார்ந்த பயணங்களை பண்ணிக்கிட்டே இருக்கணும். முதல்ல ஒரு தொழில் வச்சேன் சார், மாறிட்டேன் சார், நல்லாயிருக்கும். நிறைய டீச்சர்ஸ், போலீஸ், டீச்சர்ஸ், கம்ப்யூட்டர், மீடியாவில் நிறைய மகரத்தை பார்க்கலாம்.
ம். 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 ம்.
நிறைய மகரத்தை பார்க்கலாம்.
மகரத்தை பார்க்கலாம். ம்.
இந்த தொழிலுக்காக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது இங்கே மகரத்துக்கு ஒரு அமைப்பு.
நிச்சயம்.
மகரத்தில் சந்திரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு.
ம். ம்.
இங்கே மைனஸ் பாயிண்ட்டுங்கிறது இருக்குது, அது ரொம்ப குறைவு.
என்ன மைனஸ் பாயிண்டாக இருக்கும்? ஒன்று ரெண்டு சொல்லுவோமே.
என்ன மைனஸ் பண்ணால், ஒரு இடம் வாங்கினேன், அது லாஸ் ஆயிடுச்சு. நான் ஒரு பக்கம் எங்கள் அம்மா தாய் தந்தையை பிரிஞ்சிருந்தேன்,
ம். ம்.
தாய் தந்தையை பிரிஞ்சிருந்தேன் இப்படின்னு சொல்லுவாங்க.
புரிஞ்சிருந்தேன். ம். இவங்களுக்கு ஏன் என்னாச்சு இந்த ஹோட்டல் உணவு, துரித உணவுல ரொம்ப பிடிக்குது ஏன் அந்த மகர சாதகருக்கு?
அதாவது வந்து சந்திரன் வந்து தன் வீட்டையே பார்க்கும் மகரத்தில் வந்து.
ஓ!
அதனால இந்த விவசாய நிலங்கள் நல்லாயிருக்கும், ஹோட்டல் நல்லாயிருக்கும், பயணம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும்,
ம். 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 சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
பயணங்கள் நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் அந்த மகர சந்திரன் தாய் வழியில் புத்திர தோஷம் சொல்லும்.
ம்.
என்ன சொல்லும்?
புத்திர தோஷம் இருக்கும். ம்.
ஆமாம், இவங்க அம்மா சைடு யாருக்காவது குழந்தை பிறந்து இருந்துச்சா, குழந்தை இல்லையான்னு கேட்டீங்கன்னா ஆமாம் என் தாயாருக்கே இருந்துச்சுன்னு சொல்கிறவங்களும் உண்டு.
ம். ம். ம்.
ஆமாம் சார், தாயார் கூட பிறந்தவங்களுக்குன்னு சொல்கிறது உண்டு.
ம்.
ஏன்னா அது கர்ம வீடு.
அருமை அண்ணாச்சி.
என்ன வீடு?
கர்ம வீடு. ம்.
கர்ம வீடு.
ம்.
ரைட்டா?
நிச்சயமா. மகரத்தில் செவ்வாய் இருந்தால்.
மகரத்தில் செவ்வாய் இருந்தால் சார் தொழில் சார்ந்த டென்ஷன், ஒரு வேலையை நான் தூக்கி போட்டேன் அல்லது ஒரு தொழில் செஞ்சு மூடிட்டேன் அப்படிங்கிறதுக்கு மகர செவ்வாய்.
ம்.
என்ன செவ்வாய்?
மகர செவ்வாய்.
மகர செவ்வாய்.
ம்.
தொழில் சார்ந்த வழக்கு, தொழில் சார்ந்த டென்ஷன் இருக்கும். ஆனால் ஒரு பிஸ்னஸை மூடிட்டு திருப்பி திறந்தா ஜெயிக்கும்.
ம்.
ஒருத்தர் க்ளோஸ் பண்ண தொழிலை இவர் எடுத்து செஞ்சால் ஜெயிக்கும்.
புரியுது. ஆ.
எக்ஸ்போர்ட் பண்ணுறது, வெளியூருக்கு போய் கொண்டு வரதெல்லாம் நல்லாயிருக்கும்
சூப்பர் அண்ணாச்சி. ம்.
மகர செவ்வாய்.
ம்.
இவங்க வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையை சந்திச்சு உயர வந்தேன்னு சொன்னாலும் மகர செவ்வாய்.
ம். ம். ம்.
எப்படி?
போராடி ஜெயிச்சது. ம்.
இது மகர செவ்வாய்.
ம்.
மகரத்தில் செவ்வாய். இங்கே இவங்களுக்கு நில யோகம் உண்டு, பூமி யோகம் உண்டு.
ம்.
ஊருக்கு அவுட்டரில் இடம் வாங்கினேன் அதில் உயர வந்தேன்னா மகர செவ்வாய்.
ஓ! இடம் வாங்கி போட்டு அந்த இடம் ஃபெமிலியர் ஆகி நல்ல ரேட்டுக்கு போகிறது மகர செவ்வாய்.
ஆமாம், ஊருக்கு அவுட்டரில் வீடை கட்டி உட்காந்தேன், அது செவ்வாய்.
ம். ம்.
இங்கே நல்ல நில யோகம் உண்டு.
ம்.
இது வந்து ஜாதகரை வந்து பொதுவாக மகர செவ்வாய் பாருங்க, மேக்சிமம் நல்ல ஒரு அந்தஸ்தை கொடுத்துரும்,
ம். ம். அருமை அண்ணாச்சி.
நல்ல அந்தஸ்தை கொடுத்துரும்.
அருமை அண்ணாச்சி. மகரத்தில் புதன் இருந்தால்.
மகரத்தில் புதன் இருந்தால் நல்லா கவனிச்சுக்கோங்க, ரெண்டு வருமானம், ரெண்டு விதமான தொழில், கூட்டு தொழில் செய்யலாம்.
ம். ம்.
என்ன செய்யலாம்?
கூட்டு தொழில்.
கூட்டு தொழில் செய்யலாம், ரெண்டு தொழில் செய்யலாம், ரெண்டு வருமானம் செய்யலாம். அதுக்கு மகர புதன் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா தொழில் சார்ந்த கடன் இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும்?
தொழில் சார்ந்த கடன்.
ஆமாம், லேபராக இருந்து ஓனர் ஆகிறதுக்கு மகர புதன் நல்லது.
ம்.
சூப்பர் அண்ணாச்சி. அந்த கடன் அடைச்சிருவாங்கல்ல தொழில் செஞ்ச கடன்.
எதிரி கடன் அடைச்சிருவாங்க.
ம்.
நான் லேபராக இருந்தேன், இப்போ ஓனர், அதுக்கு நல்லது.
ம்.
எப்படி?
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். மகரத்தில் குரு இருந்தா அண்ணாச்சி?
மகரத்தில் குரு இருந்தால் நீச்சம்னு நம்ம சொல்லுவோம். அது என்னென்னா குழந்தைகள் நம்மளை பிரிஞ்சிருக்கோம், தந்தையை நம்ம பிரிஞ்சிருப்போம்.
ம்.
எப்படி?
தந்தையை நம்ம புரிஞ்சிருப்போம், குழந்தைய புரிஞ்சிருப்போம்.
குழந்தைகளை பிரிஞ்சிருப்போம்.
ம்.
மகர குரு அது ஒன்று வந்து அங்கே இருக்கும். நான் பிறந்த இடத்த விட்டு அப்பாவோட இல்லை, என்னோடய தாய் தந்தையோட இல்லை அப்படி இருக்கணும். சில நேரங்களில் இந்த ப்ரொமோஷனில் அல்லது மேலதிகாரியால் சில சில தொந்தரவுகள் வரலாம் மகரத்தை புதன் இருந்தால். ஆனால் இவங்களுக்கும் பூமி மனை யோகம் உண்டு, தர்ம சிந்தனை அதிகம் உண்டு.
ம். ம்.
என்ன உண்டு?
தர்ம சிந்தனை.
தர்ம சிந்தனை அதிகம் உண்டு, பூமி மனை யோகம் உண்டு.
ம்.
சாஸ்திரங்களில் நிறைய பேர் நல்லா கைதேர்ந்தவங்களாகவும் இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு நல்லா பாருங்கள், ஒரு இவங்களுக்கும் பாருங்கள் நல்ல சொத்து மதிப்பு உயரும்.
ம்.
ஆமாம், சொத்து மதிப்பு ஒரு சிலருக்கு மட்டும் கொஞ்சம் லேட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
ம்.
அது மற்ற அமைப்பை பார்க்கணும்.
ம்.
மேக்சிமம் நல்லாயிருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
இங்கே குரு நீசம்னு பார்க்க வேண்டாம்.
ம். ஏன்னா அது யோசிப்பாங்கல்ல மகர குரு.
நீசம்ங்கிறது இந்த குழந்தைகளால் ஒரு கவலை, லேட்டாச்சு சார்.
ம்.
எப்படி?
கொஞ்சம் லேட்டாக குழந்தை பிறந்துச்சு, இல்லை குழந்தைனால ஒரு கவலை.
ஆமாம், எங்கள் வீட்டம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, இவருடைய மனைவிக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு அது இருக்கும்.
ம். ம். ம்.
என் பிள்ளை தள்ளி இருக்குன்னு இருக்கும்.
ம்.
எங்கள் தாய் தந்தையை பிரிஞ்சு இந்த மாதிரி தான் இருக்குமோ தவிர உயர்வு அதிர்ஷ்டம் ஜாதகருக்கு ஒருபோதும் குறை வைக்காது.
ம். நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. மகரத்தில் சுக்கிரன் இருந்தால்?
மகரத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நல்லா பாருங்கள், மகர சுக்கிரன் நிறைய பேர் அரசு பணி நிறைய இருக்கும்.
ம்.
இந்த பைனான்ஸ் பேங்கிங்கில் இருக்கவங்க நிறைய இருப்பாங்க.
ம்.
மனைவி பேரில் தொழில் வச்சுக்கலாம்.
ம்.
இவங்களுக்கு வாகனம் உண்டு, சொந்த வீடு உண்டு.
ம்.
இது சூப்பர்.
ம்.
ஆனால் மன வாழ்க்கைங்கிற விஷயத்தில் இவங்க கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும்.
ம்.
அதில் கொஞ்சம் சில டிஸ்டர்ப் வரும், பொறுமையை கடைப்பிடிக்கணும். மனைவி பேரில் வருமானம், அவங்க பேரில் நிர்வாகத்தை வச்சுக்கலாம்.
ம்.
எப்படி?
அவங்க பேரில் நிர்வாகத்தை வச்சுக்கலாம்.
அதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
மற்றவங்களுக்கு பொறுப்பேற்று பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மகர சுக்கிரனுக்கு ஆகாது.
ஆகாது. ம். ம்.
மற்றவங்களுக்காக கடன் படுறது நிறைய பேர் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் பொதுவாக நல்லது.
சூப்பர் அண்ணாச்சி. மகரத்தில் சனி இருந்தால் அண்ணாச்சி?
மகரத்தில் போய் சனி பகவான் இருந்தால் தன் வீட்டிலே இருக்காரா?
ஆமாம்.
தன் வீட்டில் இருக்காரா?
ம்.
ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம்.
பிரமாதமா? ம்.
மகரத்தில் சனி இருப்பவர்கள் என்றைக்குமே நல்ல நில புலங்கள் உண்டு, தர்ம சிந்தனை உண்டு. இவங்க வாழ்க்கையில் வளமாக இருப்பாங்க. மைனஸுக்கு இடமே கிடையாது.
ம்.
என்ன கிடையாது?
இடமே கிடையாது.
இடமே கிடையாது.
ம்.
பார்த்துக்கோங்க.
ம்.
இதில் நல்ல ஒரு அமைப்பு மகரச்சனி, நல்ல அந்தஸ்து, நிர்வாக பொறுப்பு.
நிச்சயமா, நிச்சயமா.
பார்த்துக்கோங்க. எப்படி நிர்வாக பொறுப்பு?
நான் ம்.
தனியாக போய் நான் உயரம் வந்துட்டேன்னா மகரத்தில் சனி இருக்கும்.
ம்.
நானே வந்துட்டேன் ஏன் உயர, நானே வந்துட்டேன் ஐயா, நல்ல நிர்வாக பொறுப்பு, என்னுடைய கடின உழைப்பில் மேலே வந்தேன் அப்படின்னா இருக்கும்.
யார் உதவியும் இல்லாமல் ஜெயிச்சிட்டீங்க. ம். ம்.
பயணங்கள் அதிகம் இருக்கும், ஆனால் வெற்றி உண்டு
நிச்சயமா அண்ணாச்சி. 10ல் ராகு இருந்தால் பணம் பறந்து வரும்பாங்க. மகரத்தில் ராகு என்ன செய்ய அண்ணாச்சி?
சார். மகர ராகு என்னன்னு கேட்டீங்கன்னா சார், பொதுவாக மண் ராசியில் ராகு இருந்தால் நிலபுலங்கள் உண்டு.
ம்.
விளையாட்டில் ஆர்வமானவங்களாக இருப்பாங்க நிறைய பேர்.
ம். ம்.
இவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும். இவங்க வர்க்கங்களில் வம்சங்களில் யாருக்காவது கேன்சர் இருக்கான்னு கேட்டுக்கலாம். அந்த மண் ராசியில் ராகு இருந்தால் வரும்.
ம்.
அதுக்காக எல்லாத்துக்கும் சொல்லிடக்கூடாது, ஒரு சிலருக்கு தான் வரும். ஆனால் அந்த விளையாட்டு விளையாட்டில் ஆர்வமானவங்க இருப்பாங்க. நிலபுல யோகங்கள் இவங்களுக்கு உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்கிறது உண்டு. அந்நிய பாஷை பேசுகிறவங்க, கடல் தாண்டி வெளியூர் போகிறவங்களுக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே இருந்துக்கிட்டே வெளியூர்லேருந்து வருமானம் வர்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம் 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 வெளியூர் வருமானம் ம்
எப்படி இங்கேருந்தே வருமானம் வரவும் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ஒரு முறை ஏமாற்றம் வழக்கு உண்டு.
ம்
ஒரு வழக்கு சந்திச்சேன், ஒரு ஏமாற்றம் சந்தித்தேன், ஒரு ஜர்ஜரி வந்துச்சா, ஆமாம் அச்சப்படாதீங்க, அதோட சரி.
ம்
அடுத்து அடிக்கிற யோகம் டாப்.
ம் ம் நம்ம சொன்னது இந்த இழப்புக்கு அப்புறம் வர யோகம் பெருசாக இருக்கும்.
10ல் ராகுல 10ல் பாம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, 10ல் ஒரு பாவின்னு சொல்லியிருக்காங்கல்ல, நமக்கு முன்னக்கூடி வந்த ஜோதிடர் சொல்லியிருக்காங்கல்ல.
ம். ஆமாம். ம் ம். அதுவும் 10ல் ராகு பணம் பறந்து வரும்னு வேற சொல்கிறாங்க.
ஆமாம், உண்மைதான்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. மகரத்தில் கேது இருந்தால்?
இப்போ கேது மகரத்தில் இருக்குன்னு வைங்க சார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேரு டெக்ஸ்டைல் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது நிறைய பேருக்கு நான் என் அனுபவத்தில் பார்க்க முடியுது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேத்து வச்சுருக்கவங்கெல்லாம் நிறைய பார்க்க முடியுது. இந்த மகர கேது இருக்கவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு வரை தொழிலால் நஷ்டமோ, ஒரு தொழிலை ஆரம்பித்து பூட்டிட்டோன்னோ சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம்.
ஒரு தடவை லேண்டு வாங்கி அதில் ஒரு தொந்தரவை சந்திச்சேன்னு சொல்கிறவங்க உண்டு.
ம்.
அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை, கோயில் கட்டக்கூடிய பாக்கியம், தர்ம சிந்தனை இருக்கும், கோயில் திருப்பணி செய்யக்கூடிய பாக்கியமும் இருக்கும்.
ம். ம்.
பார்த்துக்கோங்க. மகரக்கேதும் ரெண்டு இடங்களில் தொழில் செய்யக்கூடியவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யவங்க உண்டு.
ம். ம்.
மகரத்தில் கேது என்ன உண்டு?
ம். ஒன்றுக்கு மேற்பட்டது. ம்.
அந்த இடத்துல தொழில் செய்கிறது மகரக்கேது நான் அனுபவத்தில் நிறைய பார்க்குறேன்.
நிச்சயமா நிச்சயமா
ஆமாம், நல்லா இருக்கும். இவங்களுக்கு சொந்த இடத்துல கோயில் கட்டுற பாக்கியம்லாம் நிறைய பேர் மகரக்கேது உண்டு.
சூப்பர் அண்ணாச்சி.
ஒரு முறை தொழில் சார்ந்த ஒரு தொந்தரவு இருக்கும், அவ்வளோதான்.
நிச்சயமா அண்ணாச்சி. சொல்லுங்க.
இந்த மகர வீட்டில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இதில் கிரகங்கள் எது இருந்தாலும் சரி, ஊருக்கு தென்பகுதியில் போய் நீங்கள் குடியிருக்கிறது, அங்கே ஒரு சொத்து வாங்குறது நல்லது.
ம். ம். ம்.
ஊருக்கு தென்பகுதியில் போய் முன்னேறினேன் அப்படின்னா அது மகரத்தில் கிரகம் இருந்தால் நல்லது.
ஓ, தெற்கு பக்கம் போயிடணும் இவங்க என்ன வேலை பார்க்கணுன்னாலும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஒரு குளக்கரை பக்கத்தில் இருக்குது, அல்லது பக்கத்தில் எங்களை கிராஸ் பண்ணி தான் சுடுகாடு போகணும், எங்கள் பக்கத்தில் ஒரு பெரிய செலவு செய்கிற இடம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் வந்துட்டால் இது ரொம்ப லக் இந்த மகரத்துக்கு.
ம். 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 சூப்பர் அண்ணாச்சி.
ஊருக்கு தென்பகுதி, சிலர்லாம் தெற்க போகக்கூடாதுமாங்க, தெற்க போய் ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு இது வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சூப்பர் அண்ணாச்சி. உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழித்து நம்ம உறவுகளுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்வேன்.